Super star Rajinikanth நடித்த kabali திரைப்படம் தமிழகத்தைப் போலவே தெலுங்கு மாநிலங்களான ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களிலும் பெரும்பாலான திரையரங்குகளில் திரையிடப்பட்டது. இந்த படத்திற்கு தெலுங்கு மாநிலங்களில் நல்ல வரவேற்பு கிடைத்த போதிலும் கதைக்கு சம்பந்தமில்லாத காட்சிகள் படத்தின் விறுவிறுப்பை குறைப்பதாக விமர்சனங்கள் எழுந்தன. குறிப்பாக மாணவர்களுடன் ரஜினி உரையாடும் காட்சிகள், மனைவி குமுதாவை kabali தேடும் காட்சிகள் கொஞ்சம் அதிகம் என்று கருதப்படுகிறது. இதன் காரணமாக நாளை முதல் பன்னிரண்டு நிமிடங்கள் இந்த படத்தின் நீளம் தெலுங்கில் மட்டும் குறைக்கப்படுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.